அல்லாஹருடைய தூதர் சொல்லு அழகி வசல்லம் சொன்னார்கள் பரம ஏழை யார் என்று சஹாபாக்களை பார்த்து கேட்கும் போது பரம ஏழை யார் என்றால் அவர்கள் தீனார் திருஹம் செல்வம் இல்லாதவர்கள் தான் அல்லாஹுடைய தூதர் என்ற பதிலை முற்படுத்தும் போது அல்லாஹுடைய தூத சொன்னார்கள் பரம ஏழை என்பவன் நாளை மறுமையில் தொழுகையோடு நோன்போடு ஹெஜ்ஜோடு வணக்க வழிபாடுகளோடு ஏன் லைலத்துள் கதிர் போன்ற ஆயிரம் மாதங்களை விட பல இரவுகளை சுமந்து இருக்கக்கூடிய இரவுகளை சுமந்து வருவான் ரமதானை சுமந்து வருவான் பல ஆண்டுகளுடைய நோன்போடு ஹஜ்ஜோடு வருவான் ஆனால் அவன் ஒரு மனிதனைப் பற்றி புறம் இருப்பான் ஒரு மனிதனுடைய மானத்தை பற்றி பேசியிருப்பான் ஒரு மனிதனுடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருப்பான் அவர் இல்லாத சபையில் அவர் மீது இருப்பான் அவனோடு பகைத்திருப்பான் அடித்திருப்பான் சண்டையிட்டு இவருடைய அவருக்கு பகிரப்படும் தொழுகை பகிரப்படும் நோன்பு பகிரப்படும் ஹஜ்ஜு பகிரப்படும் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த லைலத்திற்கு அதனுடைய இரவுகளை நின்று வணங்கிய வணக்க வழிபாடுகள் பகிரப்படும் நன்மைகள் பகிரப்பட்டு எந்த நன்மையும் பகிரவத பகிர்வதற்கு இல்லாமல் அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் இவன் மேல் சுமத்தப்பட்டு நன்மைகளோடு வந்த இந்த மனிதன் நாளை மறுமையில் நரகத்திலே மற்றவர்களுடைய பாவங்களால் நரகத்திலே தூக்கி வீசப்படக்கூடிய இந்த மனிதன்தான் பரம ஏழை என்ற அல்லாஹுடைய தூதசல்லாஹு அழகி வசல் சொன்னார்கள்